தேவையில்லாம ஏன் இந்த பிரச்சனையை கிளப்பி மாட்டி விட்டீங்கன்னு கீழடியில அசிங்கப்பட்ட முதலமைச்சர் stalin அமைச்சர் டிஆர்பி ராஜாவை கூப்பிட்டு டோஸ் விட்டாராம். கீழடியில செல்ஃபி எடுத்த போட்டோவை வச்சே தேர்தல் வரைக்கும் ஓட்டிடலாம்னு பார்த்தோம், ஆனா இடையில டிஆர்பி ராஜா வந்து கெடுத்து விட்டுட்டாருன்னு திமுகவுக்கும் வருத்தமா. முதலமைச்சராயிருந்த செல்வி jayalalitha தலைமையிலான அதிமுக ஆட்சியில தொடங்கின கீழடி அகழாய்வு, அடுத்து முதலமைச்சரா வந்த edappadi k.palaisawmy ஆட்சியில ஒவ்வொரு கட்டமா கடந்து வந்த செய்தி மக்களுக்கு மறுபடியும் நினைவூட்டப்பட்டிருக்கு. தொல்லியல் அமைச்சராய் இருந்த மாஃபா பாண்டியராஜன் கீழடியில அகழாய்வு பணிகளை தொடங்கி வச்சது, நேரடியா ஆய்வு செஞ்சது மட்டும் இல்லாம edappadi k.palaisawmy தலைமையிலான அதிமுக ஆட்சியில தொல்லியல் பொருட்களை எல்லாம் மதுரை உலக தமிழ்ச் சங்கத்துல பாதுகாத்து வச்சது, சிகாகோ தமிழ் சங்கத்துல காட்சிப்படுத்தினது, சென்னை புத்தக காட்சியில சிறப்பு கண்காட்சி அமைச்சு காட்சிப்படுத்தினது எல்லாமே மறுபடியும் மக்களோட நினைவுக்கு வந்திருக்கு. கீழடி ஆய்வறிக்கையை 24 மொழிகள்ல வெளியிட்ட அதிமுக அரசு தான் edappadi k.palaisawmy தலைமையிலான ஆட்சியில கீழடி அருங்காட்சியகம் அமைச்சாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் திமுக மூடி மறைச்சு ஸ்டிக்கர் ஒட்ட நினைச்சாங்க. அதுவும் இப்போ அம்பலப்பட்டு போயிருச்சேன்னு மூத்த அமைச்சர்கள் விளையாட்டு பிள்ளையான டிஆர்பி ராஜா மேல கோபம் ஆயிட்டாங்களாம். உண்மையிலேயே கீழடி மேல அக்கறை இருந்தா 40 எம்பிக்கள் வச்சிருக்கிற திமுக கூட்டணி டெல்லியில போய் போராடி இருக்கலாம். மத்திய அமைச்சர்களையும் பிரதமரையும் நேர்ல சந்திச்சு பேசலாம். ஆனா ஆளுங்கட்சியா இருக்கிற திமுகவே சிவகங்கையில போய் போராட்டம் செஞ்சா யாருக்கு தெரியும்? மதுரையில திமுகவால ஜெயிக்க முடியாதுன்னு தெரிஞ்சதால பொதுக்குழு கூட்டம் போட்ட திமுக இப்ப கீழடி பேரை சொல்லி ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க. அவ்வளோதான்னு உள்ளூர் மக்களே பேசிக்கிறாங்க. கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சாவு நடந்து ஓராண்டு முடிஞ்சும் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு நீதி கிடைக்கல. கள்ளச்சாராயம் போதைப் பொருளையும் கட்டுப்படுத்த முடியல. அதையெல்லாம் மறக்கடிக்க முயற்சி செஞ்சாங்க. அதனாலதான் அதே நாள்ல போராட்டம் நடத்தி மக்களை டைவர்ட் பண்ணாங்க. ஆனா எதுவுமே எடுபடல. சோசியல் மீடியா பயன்பாடு அதிகமா இருக்கிறதால திமுகவோட ஸ்டிக்கர் பாலிடிக்ஸ், Photoshoot ஆட்சி விவரங்கள் உடனே உடனே மக்களுக்கு தெரிஞ்சு போகுதாம். அதனால மாட்டிக்கிட்டு முழிக்கிறாங்க திமுக. அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.